தாராபுரத்தில் அன்னையர் தின விழாவில் மகிளா காங்கிரஸ் உறுப்பினர்கள் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் இந்திய அன்னையர் தினத்தையொட்டி தமிழ்நாடு மகிளா மாநில பொதுச் செயலாளர் மாலதி தலைமையில் ஸ்ரீ சாய் முதியோர் இல்லத்தில் முதியோர்களுடன் கேக் வெட்டியும் அதனைத் தொடர்ந்து காலை உணவு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தொடங்கி வைத்தார். காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், வட்டார தலைவர் முத்துக்குமார் ஆகியோர் அன்னையர்கள் பற்றி சிறப்புரையாற்றினர். இதுகுறித்து மாலதி தெரிவிக்கையில், அன்னையர் நம் சமூகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றனர். எனவே இந்த தினத்தை சிறப்பித்து கொண்டாடுவது அவசியம் என தெரிவித்தார். மேலும் அன்னைதான் இவ்வுலகில் நமக்கு கிடைத்த விலை மதிப்புள்ள உறவாகும். அன்னையர்கள் பலவித சவால்களை சந்தித்து அவற்றை எல்லாம் எதிர்த்து போராடி சாதனை படைத்து வருகின்றனர். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என ஔவையார் தனது நீதி நூல்களில் ஒன்றான கொன்றை வேந்தனில் குறிப்பிட்டுள்ளார். இதன் பொருள், அன்னையர்தான் நாம் இவ்வுலகில் கண்ணால் காணும் முதல் தெய்வமாகும். அன்னைதான் இவ்வுலகில் நமக்கு கிடைத்த விலை மதிப்புள்ள உறவாகும் என்று தெரிவித்தார்.